ஆ.
தாய் ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கிட்டா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வந்துட்டது.
ஓடிவாமா.
ஆத்தா தாய் அந்த மகளுக்கு மன நிம்மதியை மன நிறைவை கொடுக்கணும். துன்பமே வாழ்க்கைன்னு என் பிள்ளைக்கு வந்து உட்காந்துருக்க தாய்க்கு மன ஆறுதல் சொல்ல வரணும். ஆத்தா ஈஸ்வரி எந்த செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை அடுத்த வீட்டு தொல்லை எதிரிக தொல்லை மாண்டவ தொல்லை எதுவாக இருந்தாலும் என் மகளுக்கு தீரணும்.
ஓடி வாமா.
ஆத்தா எனக்கு தெரியாது நீ தாய், உனக்கு தெரியும். அந்த மகளுக்கு என்ன பிரச்சனை நடந்துக்கிட்டுன்னு உனக்கு தான் தெரியும். அந்த மகளுக்கு இந்த தாய் கண்ணீரோட உட்காந்துருக்கல தாயி வாத்தா என்னை பெத்தாமா சத்தியவா கட்டுப்பட்டு இறங்கு. என் மகளுக்கு என்ன ஏன் ஆத்தா ஈஸ்வரி தாய் யார் என்ன செய்வன வச்சாங்களா இல்லை தானா நடக்குதா விதினாலயா? ஆத்தா யார் என்ன பண்ணுன? ஆத்தா ஈஸ்வரி தாயி எந்த செய்வனையா இருந்தாலும் எந்த கட்டா இருந்தாலும் உன்னால அவுத்துட முடியும், அவுத்தெறி வரணும். ஏழை மகளுக்கு இறங்கி வாத்தா வா தாயி. ஆத்தா ஈஸ்வரி என் மகன் நல்லா இருக்கணும். அந்த மகன் வந்து உட்காந்துருக்கல வரணும். சத்தியா கட்டுப்பட்டு இறங்கணும். அந்த மகளுக்கு எதுவாக இருந்தாலும் எடுத்து எறிய வரணும். ஆத்தா ஈஸ்வரி கண்ணீரும் கம்பளுமா உட்காந்துருக்கல வா தாய் கட்டா அவுத்தெறித்தா உன்னால முடியாத கட்டி எதுவுமே இல்லை. என் தாய் வரணும். ஆத்தா தீராத பிரச்சனை தீக்க வரணும்.
வாமா, ஓடி வாமா.
ஆத்தா தாய் என்னை பெத்தம்மா வா. ஏன் அந்த மகளை அழுக வச்சு வேடிக்கை பார்க்குற? வா இறங்கி வா. ஆத்தா ஈஸ்வரி தாய் மன நிம்மதியை கொடுக்கணும்.
வாமா. வாமா.
என் பிள்ளை இன்னைக்கு நல்லா இருக்கணும் வந்து உட்காந்துருக்க தாய் அழுதுகிட்டு இருக்க தாய்க்கு வரணும்.
வாமா, வாமா.
ஆத்தா இறங்கி வா. அவுத்தறித்தா யார் வச்சா அப்படி என்ன வச்சாங்க?
வாமா.
என் மகளுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவ குடும்பத்தாளுக்கு ஒரு கண்ணியோட சண்டை வச்சாத்தா.
ஆமா.
அவ பார்த்து விட்ட வேலை இன்னைக்கு என் பிள்ளை முடங்கிருச்சு. சரியாத்தா?
சரிங்கம்மா.
அவ பார்த்த வேலைனாலே இன்னைக்கு என் பிள்ளை முடங்கி இருக்கு தெரிஞ்சுக்க.
ஆ சரிங்க.
அவ பண்ணி விட்டுட்டா.
ஆ.
இந்த மகன் நல்லாவே இருக்கக்கூடாது, இதோட அவ நாசமா போகணும், இவ இதோட இந்த இடத்துல வாழவே கூடாதுன்னு சொல்லி செஞ்சிருக்காத்தா.
ஆ சரிங்கம்மா.
சரியா?
ஆ.
என் பிள்ளைக்கு நீந்தேன் தாய் தெய்வத்தை நம்புற மக நீந்தே நல்லது செய்ய முடியும். நீங்க வந்து உக்காந்துருக்க.
ஆ.
சரியா?
சரிங்க.
நாங்க யார்ட்டையும் போய் போராடலை.
ம்.
சரியா?
கேட்கல.
எந்த வம்புக்கும் போகல, வழக்கும் போல தானா வந்த சண்டை வீணா வந்த சண்டை தேவையில்லாம சண்டை ஓட்டி என் மகளை தெருவுக்கு இழுத்து இன்னைக்கு என் மகளை ஒரு நோயாளியாக்கி வச்சிருக்காங்க.
ஆ.
உண்மையாத்தான்?
ஆ ஆமா. ஆ.
இன்னைக்கு என் பிள்ளைய ஒரு மனவியாதிக்கும் உடம்பு பிணிக்கு ஏற்படுத்திட்டாங்க.
ஆ.
இன்னைக்கு என் பிள்ளை நல்லா இருக்கணும், இந்த மக இந்த தாய் வயிறெல்லாம் பத்தி எரியுதுன்னு சொல்றதா. நான் என்ன பாவம் செஞ்சு ஒரு பாவம் இல்லை, ஒரு மகளை பெற்று கண்ணீரோட பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உண்மையா?
ஆ. ஆமா. ஆ.
இன்னைக்கு என் மகளுக்கு ஏன் இந்த சோதனைன்னு கேட்டியா?
ஆ.
எல்லா வழியிலையும் என் மகளை சோதிச்சு வச்சிருக்க உண்மையாத்தான்?
ஆமா. ஆ.
ஏன் இந்த தாய் எல்லா வழியிலையும் என் பிள்ளைய சோதிச்சிருக்குன்னு கேட்டியா?
ஆ.
தெய்வமே கெதின்னு வணங்குற எங்களுக்கா இந்த கெதின்னு கேட்டியா தாயி?
ஆமா.
நான் யார்கிட்ட தான் போய் போராடி உன்னேத்தினே அள்ளும் பகல்னு அம்மான்னு எல்லா இடத்துலையும் கூப்பிடுறேன்.
ஆ. ஆ.
கண்ணை மூடி திறக்கிறப்ப தாய் நீ இருக்கேன்னு சொன்னேன். ஆனால் நீ இருந்து எங்கள் குடும்பம் இன்னும் இப்படி நில கொள்ளாமல் நில தடுமா இருக்கு. யாருக்குமே நிம்மதி இல்லை உண்மையா தாயி?
ஆமா.
என் குடும்பத்தில் யாருக்குமே நிம்மதி இல்லை.
ஆ.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில கஷ்டத்துலதே உட்காந்துருக்கோம்.
ஆ.
ஏன் எதுக்குன்னே தெரியாம படுற கஷ்டம்.
ஆமா.
சரியா தாயி?
ஆமா.
எங்க மனசு அப்படியே மனசு நொந்து போய் நிற்குது தான் சொல்லிட்டா. சரியா?
ம்.
என் பிள்ளைக்கு நீந்தேத்தான் நல்ல வழியை காட்டணும்னு சொல்லி வந்துரு உட்காந்துருக்க.
ஆமா.
சரியா?
ஆ.
யாரு என்ன பண்ணாலும் நாங்கள் போய் எதுக்க முடியாது.
ஆ.
செஞ்சவங்களை நீ பார்த்துக்கன்ட்ட.
என் பிள்ளைக்கு மன நிம்மதியை கொடுத்தா என் பிள்ளை நல்லா இருக்கணும்.
ம்.
என் பிள்ளை என் துன்பத்துலையும் துயரத்துலையுமே கிடந்து இழுவட்டு பறிவட்டு போச்சு.
ம்.
சரியா தாயி?
சரிம்மா.
இனி என் பிள்ளைக்கு உடம்புல தெம்பும் இல்லை, தைரியம் இல்லை. இனி இருப்பமா செத்து கூட போயிடுவோமான்னு என் மகன் நொந்துருச்சு.
ஆமா. ஆ.
அந்த அளவுக்கு மனசு வீணா போயிடுச்சு என் பிள்ளைக்கு.
ஆ.
சரியா தாயி?
சரிம்மா.
இன்னைக்கு ஏன் இந்த மாதிரி என் தலையில நானா அள்ளி போட்டுக்கிட்டதுனாலயா, இல்லை எதுனால இப்படி சித்திரவதை வர்றேன்னு சொல்லியிருக்கு.
ஆமா. ஆமா.
சொல்லுச்சா?
ஆமா.
இந்த சித்திரவதையை என்னால் தாங்க முடியலன்னு சொல்லிச்சா தாயி?
ஆமா.
மனமும் சரி உடம்பும் சரி என் பிள்ளைக்கு ஒன்றுமே நிம்மதி இல்லை.
ஆ.
சரியா?
சரிங்க.
அவங்க பார்த்துட்ட வேலை தாயி, அவங்க பார்த்தனால்தான் இன்னைக்கு வந்து என் பிள்ளைக்கு எல்லாமே பிணியாகி போய் கிடக்குது.
ஆ.
இப்போ இந்த தாயிட்ட என்னத்தான் வரங்கேட்டு வந்து உட்காந்துருக்க கேளுதாயி.
சரி. அந்த பிள்ளை நல்லபடியா குடும்பத்துல வீட்டுக்காரர் வந்து இருந்து புள்ள குட்டியை நல்லபடியா வச்சுக்கணும் அந்த பொண்டாட்டிய.
ம் ம் அவன் பார்த்துவிட்ட வேலை தானே தாயி.
இந்த பிள்ளை.
என் பிள்ளை இன்னைக்கு மனைவியை ஆக்கிட்டேன்னு சொன்னில்ல, அந்த குடும்பத்தில் சண்டை வந்துச்சுல்ல, இன்னைக்கு என் பிள்ளை சீரழிஞ்சு தெருவோரமாக தெரியன்னு சொன்னாங்கன்னு சொன்னில்ல, காடு ஒரு பக்கம் தேசம் ஒரு பக்கமாக தெரியணும் அந்த குடும்பம்.
ஆமா. ஆமா. ம். ஆமா. ஆ. ஆ. ஆ.
அவ பார்த்த வேலைனால இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் போயிருக்கு என் பிள்ளை.
ஆ.
இன்னைக்கு கண்ணீரை மட்டும் கசக்கி புழிஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்குது.
ஆ.
யார் ஆறுதல் சொன்னாலும் என் பிள்ளைக்கு தலைக்கு ஏறாது.
ஆ.
என் பிள்ளை இன்னைக்கு அந்த வழியில உட்காந்துருக்குத்தா.
ஆ.
காரணம் சொல்லிட்டீல, யாருக்கு பண்ணா வேலைன்னு சொல்லிட்டீல, தெரிஞ்சுக்க.
ஆமா.
அவங்க பார்த்த வேலை தான் இன்னைக்கு ஆளுக்கு ஒரு திசையில இருக்கணும்.
சரி.
என் பிள்ளையோட கிறக ஏழரை சனி வேற போட்டு ஆட்டி படைச்சு என் பிள்ளைய அப்படியே என்ன பண்றதுனே தெரியாம உட்காந்துருக்குது என் பிள்ளை.
ஆ.
ஒரு கரும்பு சக்கை மாதிரி இருக்கு தெரிஞ்சுக்கத்தா.
சரிங்க.
என் பிள்ளை வந்து இன்னைக்கு ஒரு கரும்பு சக்கை, இன்னைக்கு கரும்பு சக்கையா கிடக்குது.
ஆ. சரி. ம்.
அதனால ஒரு சக்கரையே கீழே ஓட்ட சக்கை எப்படி கிடக்கும், எதுக்குமே ஆகாம உதவாம கிடக்கும்ல, அந்த சக்கை மாதிரி என் பிள்ளைய ஆக்கிட்டாங்க.
ம். சரி.
அந்த குடும்பத்தால் சக்கையா போட்டு வச்சிருக்காங்க.
ஆ.
என் பிள்ளை கண்ணீரோட உட்காந்துக்கிட்டு இருக்குது.
அந்த பிள்ளை யாருக்கு எதுவுமே நினைக்காதம்மா, நல்லது செய்யுமா. அதுக்கு ஏதாவது சொன்ன ஆ.
நல்லது செஞ்ச மகளை தேனே இப்போ கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினாங்க.
உதவியெல்லாம் செஞ்சாலே, எவ்வளோ உதவி செஞ்சா.
ம் அவங்க தானே தான் அசிங்கப்படுத்தி விட்டவளே.
ஆ.
எல்லாத்தையும் செய்யறதையும் செஞ்சுட்டு வாங்குறதையும் வாங்கிட்டு இன்னைக்கு என் பிள்ளைய நில தடுமாற வச்சுட்டாங்களா?
ஆ. ஆமா.
என் பிள்ளை தெய்வத்துக்கிட்ட மட்டும்தான் போராடும். பெத்த தாய் தப்பிட்ட கூட சொல்லியாருக்காது என் மக உண்மையா?
ஆ. ஆமா. ஆ.
தாய்கிட்ட சொன்னா கூட, தாய் தப்பிட்ட சொன்னா கூட மன வருத்தப்படுவான்னு அதுவா கண்ணீர் விட்டுக்கிறோம்.
ஆ.
இன்னைக்கு என் பிள்ளை இருக்கு காரணமே அவதேன் தாய். இந்த தாய்கிட்ட வந்துட்டு இல்லை, இந்த தாய் சேர்த்து வச்சு இன்னைக்கு மன நிம்மதியை கொடுக்குறேன்.
சரி. ஆ. ஆ. சரிங்க.
கேப்பாரு பேச்சு என் பிள்ளை கேட்டுருச்சு.
ஆ.
கேப்பாரு பேச்சு கேட்டதுனாலே அந்த மயன் இந்த நிலைமைக்கு ஆளானது.
ஆ.
அவங்க பார்த்துட்ட வேலையும் கேப்பாரு பேச்சு கேட்டதுனாலே தான் இப்போ ஆளுக்கு ஒரு பக்கம் வெட்டா துண்டா நிற்கிது.
ஆ.
சரியாத்தா?
சரிங்க.
இப்போ கேளுதாய், உனக்கு என்ன வர வேணும் உன் மகளுக்கு கேளு, நான் தரேன் இந்த வரத்தை.
என்ன இவ்வளோ நாள் பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்
இப்போ என்ன கார் எடுத்துக்கிட்டு வெளியே போயிட்டா, நான் வீட்டை விட்டு ஜாமான்லாம் தூக்கிட்டு போயிட்டா.
ம் ம்
ஐயப்பா வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து பிள்ளை குட்டியை காப்பாற்றணும்ல இருக்கிற பேர்த்த.
ம் ம்
இல்லாதது மூத்த இருக்கு, அதையும் பார்க்கணும்னு சொல்லி வீட்டை வந்து வச்சுட்டு இருக்கேன்.
ம் ம்
அதுக்கு என்ன அவங்க மூத்த பிள்ளை அது வாட்டு அனுப்பிச்சுன்னா இவன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு என்ன பண்ணுவாங்க?
அதே தா, அவங்க பார்த்துட்ட வேலைனால இப்போ சண்டை வந்துச்சு பாரு தாயி.
ம். ஆமாம்.
அவங்க பிரிச்சு விட்ருக்காங்கன்னு சொல்றீன்னு தெரிஞ்சுக்க.
சரி.
அவங்க பார்த்ததுனாலே என் பிள்ளை இன்னைக்கு அனாதையா நிற்கிது.
ஆ சரிங்க.
சரியாத்தா? அவங்க செய்வன கோளாறு வச்சிருக்காத்தா.
சரி.
செச்சு ஒட்டவே விடக்கூடாது இதோட இந்த அரசனை.
ஆள்.
ஆ சரி.
சண்டையிலே அவங்களும் சொன்ன வார்த்தை இருக்கு.
ஆ சரி.
சரியா?
ஆ
நான் உங்க வாழை விட்டுருவோமான்னு சொல்லியிருக்காங்க.
சரி.
சரியாத்தா?
ஆ ஆ.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லத்தா, இந்த தாய் வாழ வச்சு காமிக்கிறீ புடிதாய் துண்ணூற.
ம்.
தாய்.